ஹாய், ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான BREAKFAST ஒன்று பார்க்கலாமா? அதுக்கு என்ன பண்ணலான்னா, ஸ்வீட் பொட்டேட்டோ, சர்க்கரை வள்ளி கிழங்கு, அதை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை நல்லா பீசஸாக கட் பண்ணி தோலோடு என்ன செய்யணுன்னா வேக வைக்கணும். வேக வச்சு அடுப்பில் நல்லா வேக வச்சு அதோட தோல்லாம் ரிமூவ் பண்ணி அதோட பல்ப் மட்டும் எடுத்துக்கணும். தோலெல்லாம் தோலோடு தான் அவிக்கணும். அப்போ தான் அந்த சத்துக்கள் இருக்கும். அவிச்சு முடித்தோன்னா தோலை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளுக்க உள்ள அந்த கிழங்க மட்டும் எடுத்து அதை நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். நல்லா நான் காட்டுறது மாதிரி அதை பிசைஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் ரவை ஆட் பண்ணிவிட்டு ரெண்டையும் பிளெண்ட் பண்ணிவிட்டு ரெண்டையும் சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பால், தேவையான அளவு பால் ஊற்றி இந்த ரவை வேகிற அளவுக்கு அதை ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ரெஸ்ட்டில் விட்டுறணும். அதுக்கப்புறம் ரெஸ்ட்டில் விட்ட உடனே நம்ம சர்க்கரையை பாகு காய்ச்சி அதையும் வடிகட்டி ஊற்றணும். தேங்காய் துருவல், ஏலக்காய் எல்லாம் போட்டு நல்லா ரெடி பண்ணி தோசைக்கல்லில் ஊற்றி ஊற்றி என்ன பண்ணணுன்னா தோசை மாதிரி சின்னதாக பேன் கேக் மாதிரி சின்ன சின்னதாக கொடுக்கலாம். இது வந்து ஒரு ஹெல்த்தியான BREAKFAST. உங்கள் குழந்தைங்களுக்கு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். போய் நல்லா ஒரு சத்தான சாப்பாடு கொடுத்த மாதிரியும் இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். Thank you guys.